Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா பறந்து போ. ராமோடைய டைரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா ரொம்ப அழகாக ஒரு குழந்தைய வளர்த்துருக்காங்க. அந்த அம்மா அப்பா வீட்டில் இல்லைனா கூட அந்த குழந்தை எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் அவன் பாட்டு அவன் இருந்துக்கிட்டு இருக்கான். பட் அவன் அட்டன் பண்ணுற ஆன்லைன் கிளாஸில் ஒரு சின்ன சின்ன சேட்டை பண்ணுறான். வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் விளையாடும் போது தெரியாமல் உடச்சிட்றான். இதெல்லாம் தெரியாமல் வீட்டுக்கு வர அப்பா அதை பார்த்து கொஞ்சமாக கோவப்படுறாரு. பட்டு நம்ம வீட்டில் அடி தடி உதை அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப அழகாக அவங்கள ட்ரீட் பண்ணி வளர்க்குறாரு. இருந்தாலும் அந்த பையன் கோச்சிக்கிறான், என்னடா அப்பா இப்படி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாருன்னு ஒரு சின்னதாக ஒரே ஒரு அற அறைகிறாரு. அதில் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசாமல் ரூம்குள்ளே போயிடுறான். டின்னரும் சாப்பிட ஆறா மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா தொடர்ந்து அவனை கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. அப்போ அவன் யோசிக்கிறான், அவன் வாழ்க்கையில் அவன் மைண்டுக்குள்ளே நிறைய விஷயங்கள் தோணிகிட்டே இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும். அவனுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை என்ன இருக்குன்னா, அம்மா அப்பாவுக்கு நடுவில் நான் தூங்கணும் அப்படின்றதான் மிகப்பெரிய ஆசையாக இருக்குது. அந்த ஆசை எப்போ நிறைவேறும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கா. நம்ம ஒரு கொஸ்டின் வரும், ஆமாம் அந்த அம்மா கேரக்டருங்கன்னு சொல்லிட்டு அம்மா வந்து சேலை பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சாரீலாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு போய் ஒரு எக்ஸ்போவில் இந்த சாரீஸ்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. இவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே இந்த பையனும் அப்பாவும் சேர்ந்து என்ன மாதிரியான சேட்டைகள்லாம் செய்கிறாங்க, டுவர்ட்ஸ் the எண்டில் இந்த அழகான ஃபேமிலியுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு காட்டக்கூடிய படம் தான் இந்த பறந்து போ. கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்பொழுது நம்மளுடைய மனசும் பறந்து போகும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ராம் அவர்கள் ரொம்ப கிளியராக இருக்கார். நம்ம வந்து ஒரு கதையாக ஒரு கண்டென்ட்டாக எடுத்துருந்து சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. இது முழுக்க முழுக்க ரொம்ப ப்ளசண்ட்டான ரொம்ப அழகான ஒரு படமாக மட்டும் இருக்கணும். அவருடைய வாழ்க்கையை ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்ற அந்த ஒரு பார்வையிலே இந்த கதையை கொண்டு போனது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அண்டு ராம் வந்து ரொம்ப அழகாக ஒன்று ஸ்டேஜ் பண்ணிகிட்டே வர்றாரு. அந்த கதை போகும்போதே நமக்கு ஏதோ ஒரு இடத்துல டவுட் வந்துகிட்டே இருக்குது. இது முருகரும் சிவன் பார்வதி அந்த ஒரு கதை மாதிரி இருக்குது. அடிக்கடி கோச்சிக்கிட்டு மலை மேலே போய் நின்றுடுறாரு நம்ம குட்டி ஹீரோ ராயான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டுவர்ட்ஸ் the எண்டில் ராமே அதை ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த கதை இப்போ இல்லை, பல வருஷ காலமாக இருக்குது, நீங்கள் எல்லாருமே கேட்டு தெரிஞ்ச ஒரு கதை தான். கதைகள் எதுவும் புதுசு கிடையாது. பட் இருந்தாலும் இந்த வாழ்க்கையை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இந்த படத்தோடைய வெற்றியாக நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளும் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் எங்கேயுமே பெரிய அளவில் அம்மா அப்பா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வெளியில் போக மாட்டோம். வெளியிலனா ரொம்ப தூரமாக ஒரு ட்ரிப்பு போகிறது, ஒரு டூர் போகிறது அப்படி சொல்லலை, ஒரு பீச்சுக்கே போக மாட்டோம். அப்படி ரொம்ப ஈவினிங்காக ரொம்ப அழகாக இருக்க ஒரு இடத்துக்கு, ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒரு இடத்துக்கு போய் அம்மா அப்பா கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக இந்த படம் பார்த்தா எல்லாருக்குமே அது தோணும் அப்படின்றதெல்லாம் சந்தேகமே இல்லை.
மிர்ச்சி சிவா ராமோடைய படத்தில் நடிக்க போகிறான்னும் போது எல்லாருமே பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னப்பா இந்த காம்பினேஷனே ஒரு மாதிரி இருக்கேன்னு. நீங்கள் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா புரியும், மிர்ச்சி சிவா அவர்களை தவிர இந்த படத்தில் வேறு யாராலையும் இப்படி ஒரு காமெடி சென்ஸோட அந்த அப்பா கேரக்டரை பயங்கரமாக ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருப்பார். அவரை தாண்டி இந்த கேரக்டர் வேறு யார் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ பெஸ்ட்டாக வந்திருக்காதுன்றதுல டவுட்டே கிடையாது. அந்த அளவுக்கு தி பெஸ்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு. எந்த இடத்துல அவர் கோவப்பட்டாலும் சரி, தம் அடிச்சுட்டே அவர் பேசும்போதும் சரி, படம் ஃபுல்லாக அவர் கொடுக்குற கவுண்டர்ஸும் சரி, மரத்து மேலே அவர் தூங்கி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க அந்த சீன்ஸும் சரி, இப்படி படம் ஃபுல்லாக அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இந்த படத்துடைய மெயின் ஹீரோ மிர்ச்சி சிவா தான். சப்போர்ட்டிங் ஹீரோவாக தான் நம்ம ரயான் இருக்கார். அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய கேரக்டர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அஞ்சலி இருக்காங்க, வர்கீஸ் அவர்கள் இருக்கார், அதை தாண்டி இந்த பக்கம் ஆண்டனி அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. பாலாஜி சக்திவேல் அண்டு லிசிமா இவங்க ரெண்டு பேரும் வர இடம் ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக ரெஜிஸ்டர் ஆகிருந்தது. அண்டு பாலாஜி சக்திவேல் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா படங்களும் பண்ணுறாரு. அந்த எல்லா படங்களையும் அவருடைய கேரக்டர் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறாரு. இந்த படத்துலையும் அப்படி ஒரு சீன் இருக்குது. டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ரயான் அழகாக ஒரு தலையில் கொட்டிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளும் நம்ம சின்ன வயசில் நம்ம தாத்தா பாட்டி கூட இப்படி தான் இருந்திருப்போம். அவங்க எல்லாரும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு அன்பாக இருந்திருப்பாங்க. அவங்க ஏதாவது ஒரு பேசுகிற விஷயங்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கோவம் வரும் அந்த சின்ன வயசில் அப்படின்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இருக்க பேரண்ட்ஸ் அவங்க பேரண்டிங்கை எப்படி ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்குறாங்களோ அப்படின்றது இருந்தது. எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும், அம்மா அப்பா அடிக்காமல் வளர்த்துருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு. ஒரு சில இடங்கள்ல அடி அப்படின்றது தேவைப்படும் போது தான் நம்மளும் மாறுறோம் அப்படின்றதும் புரியுது. ஆனால் அந்தளவுக்கு வைலன்ஸாக இல்லாமல் அது எந்த அளவுக்கு லைட்டாக தட்டி கொடுத்து வேலை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்தால் நம்ம பசங்களும் கரெக்டாக மோல்டு ஆவாங்கன்றதையும் இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அண்ட் இது வெறும் குழந்தைங்களுக்கான படம் கிடையாது, இது வந்து ஒரு பேரண்ட்ஸ்க்கான படம். பேரண்ட்ஸ் எப்படி குழந்தைய வளர்க்கணும், அவங்க என்ன பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் செருப்பு தேவைப்படுறது கிடையாது, அவங்களுக்கு வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூபா செருப்பு போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க பிராண்ட்ஸை பார்க்க மாட்றாங்க, அதில் அவங்களுக்கு என்ன என்ஜாய்மெண்ட்டோ அதை தான் அவங்க பார்க்குறாங்கன்றத ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையும் டீட்டெயில்டாக ராம் அவர்கள் சொல்லிகிட்டே இருந்தார். அண்ட் இந்த ஓவரால் ட்ராவலை நீங்கள் எப்படி யோசித்து பார்த்தாலும் ரியலிஸ்டிக்காக இருக்காது. ஆனால் நீங்கள் இந்த படம் பார்க்கும்போது இதில் வர ஒரு ஒரு ஃப்ரேமும் நீங்கள் ரியலிஸ்டிக்காக நம்புவீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான தத்ரூபமான ஒரு எசன்ஸ் இந்த படத்து படம் ஃபுல்லாகவே இருக்குது. அதுதான் இந்த படத்துடைய இன்னொரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்குறேன். அண்ட் டெக்னிக்காலிட்டி டீம் பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபர் என்கே பயங்கரமான ஒரு ஒர்க்கு. ஒரு ஷாட்டு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆகணும். அந்த கொக்குலாம் பறக்கிற மாதிரி ஒரு ட்ரோன் ஷாட்லேருந்து அப்படியே கொண்டு போயிருப்பாங்க அந்த சீன். அண்டு சிவா வந்து மரத்து மேலே நின்றுட்டு தம் அடிச்சிட்டு இருப்பார், அதை ஃப்ரேம் பண்ண அந்த விதம். அண்டு லிஸி ஆண்டனி அந்த இடத்துல சிவா தூங்கிட்டு இருக்கும்போது கல்லை தூக்கி அடிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸே பயங்கரமாக இருந்தது. அந்த இடத்துல என்கேவுடைய சினிமாட்டோகிராஃபியும் அற்புதம்.
அண்டு கிரேஸ் ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லி ஆகணும், படம் ஃபுல்லாக அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அவங்களுடைய எமோஷன்ஸ், அவங்க ஒரு அம்மாவை கேர் பண்ணுறது, டக்குன்னு அந்த பையனும் அம்மாவும் கனெக்ட் ஆகிறது, அந்த சீன்லலாம் சட்டிலான பர்ஃபார்மன்ஸில் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ சிவாவை மீட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேயும் அந்த கிரேசினஸ் வந்து ஒட்டிக்குது. அப்போ அவங்க எந்த அளவுக்கு கிரேசியாக மாறுறாங்கன்ற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட் இருக்குல்ல, கண்டிப்பாக எல்லாருக்குமே அவங்க அம்மா ஞாபகம் வருவாங்க. அந்த ஷிஃப்டிங் ஜோன் அப்படின்றது அவங்க கரெக்டாக பயங்கரமாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்க்கும்பொழுது நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதுவும் அவங்க ஸ்விம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவங்க பண்ணுற அந்த போர்ஷன்ஸ்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வயிறு குலுங்க சிரிக்கிறோம். ராம் அவர்கள் வந்து ஒரு ஒரு சீனையுமே ரொம்ப கரெக்டாக ரொம்ப ப்ராப்பராக ஸ்டேஜ் பண்ணி அடுத்தடுத்த சீன்ஸை அடுத்தடுத்து படத்தை ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டே இருக்கார் அப்படின்றது நமக்கு தோணிக்கிட்டே இருக்குது. எண்டு வரைக்குமே ரொம்ப அழகான ஒரு படம் பார்த்தோம். ஒரு சன்செட்டும் சன்ரைஸும் பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு சின்ன சந்தோஷம் ஒன்று இருக்கும்ல, அது இந்த படம் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் இந்த படத்துடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவை நான் பார்க்குறேன். அண்ட் சந்தோஷ் தயாநிதியோடைய மியூசிக், படம் ஃபுல்லாக நிறைய பாடல்கள் வருது. அந்த எல்லா லிரிக்ஸும் ரொம்ப புரிகிற மாதிரி இருக்குது. அந்த லிரிசிஸ்ட்டுக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் படம் ஃபுல்லாக நிறைய பேருடைய வாய்ஸை ட்ரை பண்ணியிருக்காரு. ஆண்ட்ரியா பாடியிருக்காங்க, யுவன் பாடியிருக்காருன்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே நிறைய டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது. அண்ட் அந்த சாங்ஸ் வர எல்லா போர்ஷன்ஸும் கேட்டதுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு போய் இந்த சாங்ஸ்லாம் கேட்கணும் அப்படின்ற அந்த ட்ரீட்மெண்ட்குள்ளே இருந்தது. அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய hats off. And editor Mathi ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தார். படத்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும், படத்தோடைய செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும், என்ன சொல்லணும், எந்த இடத்துல ஒரு க்யூரியாசிட்டியை பில்ட் பண்ணணும், எங்கே கட் பண்ணணுன்றதை ரொம்ப அழகாக அடுத்து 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 எடுத்துகிட்டு போய் வச்சதுனால இந்த படம் இன்னும் பயங்கரமான ஒரு படமாக மாறி இருக்குன்றதை நான் நம்புகிறேன். இந்த படத்தில் ஒருத்தருடைய உழைப்பு அப்படின்றத சொல்ல முடியாது. ஒரு ஆள் டீமாக ஒர்க் பண்ணாதான் இப்படி ஒரு மேஜிக்கலான ஒரு படத்தை உருவாக்க முடியும். இப்போ நம்ம ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறோம், மற்ற படங்கள்லாம் பண்ணுறோம், அதுக்குள்ளே ஒரு ஃபார்முலா இருக்கும். அந்த ஃபார்முலாக்குள்ளே நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம கரெக்டான ஒரு படத்தை கொண்டு வந்து சேர்த்துடலாம். ஆனால் ராம் இந்த பறந்து போல பண்ணது வந்து முழுக்க முழுக்க ஒரு மேஜிக். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாராலையும் பில்ட் பண்ண முடியாதுன்றதான் ஒரு ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போதும் இருந்தது. அதை மீண்டும் எப்பயுமே அவர் ஒரு கண்டென்ட்டோடு வரும்பொழுது ரொம்ப அழகான மெசேஜும் ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையும், தொடர்ந்து வேகமாக போயிட்டே இருக்கு இந்த உலகம். அவ்வளோ வேகமாக வேணாம், ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நீங்கள் நின்று நிதானமாக அந்த ரோடை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அழகு இருக்குது, அதில் ஒரு தன்மை இருக்குது, அதில் ரொம்ப அழகான ஒரு ஃபீலிங் இருக்குது, அந்த காற்றுல ஒரு ஒரு கதை இருக்குது அப்படின்றத ராம் இந்த படத்துலையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ரூஃப் பண்ணியிருக்கன்றதுல சந்தேகமே இல்லை. இந்த படத்தில் ரயான் மட்டும் இல்லாமல் இன்னொரு குட்டி பொண்ணு நடிச்சிருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா கேரக்டர்ஸ் அந்த ஜோனு, அதில் சிவாவுக்கும் ரயானுக்குமான அந்த கெமிஸ்ட்ரி, அவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா பையனாக என்ன பேசிக்கிறாங்கன்ற அந்த இடம். தொடர்ந்து ஒரு அப்பாவாக இருக்கும்போது ஒரு சிகரெட் பிடிக்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களையும் அந்த அம்மாவையும் ஏதாவது ஒரு டீ கடையில் நடு ரோட்டில் விட்டு அவர் பாட்டு சிகரெட் அடிக்க போயிடுவார். இப்படி நம்மளை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆயிரம் விஷயங்கள் இந்த படத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அண்டு பத்தாயிரம் விஷயங்கள் நம்ம கனவு காண இருப்போம் சின்ன வயசில், இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமே, அதுவுமே இப்படி இருக்குது. அண்டு கனெக்ட் பண்ணுற ஃபேக்டர்ஸுக்கு எல்லையே கிடையாது. அத்தனை கனெக்டிங் ஃபேக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்கிறதுனால இந்த படம் நீங்கள் பார்க்க ஆரம்பித்து ரெண்டு மூணு நிமிஷத்துல ஈஸியாக கனெக்ட் ஆகி படம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு சின்ன சிரிப்போடையும் சந்தோஷத்தோடையும் வருவீங்கன்றதுல சந்தேகமே இல்லை. தாண்டி நீங்கள் பறந்து போ படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்துன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.